வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தமிழ் AGAN TAMIL AMANUSHYAM சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு
உறவுகளே, நாம் 36வது எபிசோடாக என்ன திகில் சம்பவம் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம்னா, வேலைக்கு சென்ற இடத்தில் கழிப்பு கழித்ததை மிதித்ததால் இளைஞருக்கு நேர்ந்த அதிபயங்கர திகில் சம்பவத்தை தாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் எப்பொழுது மாதிரி திகிலாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்க போதுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நாம் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி
நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
உறவுகளே, இந்த சம்பவத்தை நம்மள்கிட்ட பகிர்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா குமார் என்கின்ற நமது நண்பர் தாங்க. இந்த சம்பவம் எப்போ நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா 2012 காலகட்டத்தில் அவருக்கு நடந்திருக்குங்க. எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா வேலைக்கு சென்ற இடத்துல தாங்க அவருக்கு நடக்குது. இந்த சம்பவம் யாருக்கு நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா குமாருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, குமாருக்கு தாங்க நடக்குது. குமாரை பற்றி சொல்லணும்னா குமாருடைய சொந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு அழகிய கிராமங்க. அவர் காங்கேயம் வேலைக்கு போகிறாருங்க. அங்கே ஒரு 7-8 பேர் வேலைக்கு போகிறாங்க. பெயிண்டிங் வேலைக்கு போகிறாங்க. அங்கேயே தங்கி பார்க்குற மாதிரி அந்த வேலை இருக்குது. காங்கேயத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்துலேயே அங்கேயே ஒரு மீடியமான வீடு எடுத்து இந்த ஒரு 7-8 பேரும் தங்கியிருக்கிறாங்க. நடந்து போகிற தூரத்தில் தான் இவங்க போயிட்டு வேலை பார்க்குறது. ஈவினிங் வீட்டுக்கு வந்து சமையல் சாப்பிடுவாங்க, இல்லை கடையில் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்படியே போயிட்டுருக்கு. கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மாதக்கணக்காக அந்த ஊரில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து சம்பளம் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் சம்பளம் கொடுப்பாங்கங்க. அப்படி வாரத்தில் ஒரு நாள் சம்பளம் கொடுக்கும்போது இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா சரக்கு அடிப்பாங்கங்க. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சரக்கு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்துட்டு மக்கிய நாள் வேலைக்கு போவாங்க. அதே மாதிரி தான் குமாரும் ரெகுலராக எப்பொழுதுமே அந்த மாதிரி தான் எல்லாருமே இருப்பாங்க. அன்றைக்கி அந்த வாரமும் அதே மாதிரி வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போயிட்டு அந்த வாரம் எல்லாருக்குமே சம்பளம் போடுறாங்க. குமார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் அன்னைக்குன்னு பார்த்து அவர் கையில் சரக்குலாம் வாங்கிட்டு கொஞ்சம் சைடிஷ்லாம் வாங்கிட்டு கையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக, அதாவது வந்து சரக்கோடு சேர்த்து சாப்பிட்றதுக்காக சிக்கனு அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வர்றாருங்க. வாங்கிட்டு வந்து நைட்டு 8 மணி இருக்குங்க. அவர் எங்கே போய் சாப்பிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு அவுட்ரு பகுதியான ஒரு இடத்துல போயிட்டு சாப்பிட்றதுக்காக போகிறாருங்க. ஏன்னா அங்கே தான் எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது, போகாது வராது. அதனால் எப்பொழுதுமே அந்த இடத்துல தான் போய் சாப்பிடுவார். அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆள் நடமாட்டம் இருக்காது. எப்பயாவது ஒரு ஆள் வந்துட்டு போவாங்க. அதனால் வெளிச்சமும் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. அங்கே அந்த இடம் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்கும். அந்த வெளிச்சத்தில் தான் வச்சு உட்காந்து சாப்பிடுவாருங்க. அதே மாதிரி அந்த இடத்துலையே போயிட்டு அன்னைக்கு இரவும் போயிட்டு சாப்பிட்றாருங்க. இவருக்கு என்ன ஒரு பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு சிக்கன் பீஸை எடுத்து சாப்பிட்டுட்டு எப்பொழுதுமே இவர் வந்து ஃபோன் பேச ஆரம்பிச்சிருவாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எப்படி ஃபோன் பேசிகிட்டு உட்காந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு நேராக உட்காந்த அந்த வாட்டத்தில் இல்லாமல் கொஞ்சம் கிராஸ் பண்ணி திரும்பி வேறு திசையில் பார்த்து அப்படியே உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காருங்க. சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிறத கொஞ்சமாக அந்த கிளாஸில் ஊற்றுறாருங்க. கிளாஸு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கீழே சாயுதுங்க. கீழே சாஞ்சோன்னா இது என்னடா கீழே சாஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்துட்டாருங்க. அந்த கிளாஸில் ஊற்றுனது பாதி அளவுக்கு கீழே ஊற்றிருச்சுங்க. சரி பரவாயில்ல, நம்ம இருக்கிறத சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அந்த சிக்கன் இருக்குது, அவர் வாங்கிட்டு வந்த அந்த சிக்கன் இருக்குங்க. அதை மறுபடியும் ஒரே ஒரு பீஸை எடுத்து சாப்பிட்டுட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. ஃபோன் பேசிட்டு ஒரு 1/4 மணி நேரம் 10 நிமிஷம் ஃபோன் பேசிகிட்டு இருந்திருப்பார். எப்படி உட்காந்துருக்காரு அதை முன்னாடியே சொன்னேன்னு பார்த்தீங்களா. அதாவது வந்து சைடில் தான் அந்த சைடு அந்த சிக்கனை வச்சுருக்காரு. இந்த சைடு பார்த்து உட்காந்துருக்கிறாரு, ஃபோன் பேசிகிட்டே உட்காந்துருக்கிறாரு. சரி அந்த சிக்கனை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக ஒரு தலையை ஒண்டியும் திருப்பி பார்க்குறாருங்க. ஒரு நிமிஷம் அவருக்கு அங்கே நடந்த சம்பவம் எப்படி சொல்கிறதுனே தெரியாமல் ரொம்ப ஒரு மாதிரி பயந்தே போயிருக்காருங்க. ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காரு. அங்கே என்ன சம்பவத்தை பார்க்குறாருன்னு கேட்டிங்கன்னா, தலையை மட்டும் திருப்பி பார்த்து அந்த சிக்கன் பீஸை எடுக்கலான்னு பார்க்குறாருங்க. திரும்பும் பொழுது அங்கே ஒரு உருவம் அந்த சிக்கன் பீஸை எடுத்து சாப்பிட்ற மாதிரியே இவருக்கு இருந்திருக்குங்க. அந்த தூரத்தில் இருக்கிற வெளிச்சத்தில் வந்து ஆள் வந்து அந்த அளவுக்கு தெரியலங்க அவருக்கு. ஏன்னா இவர் உட்காந்துருக்கிறதும் கொஞ்சம் ஒரு 2 மீட்டர் தள்ளி தான் உட்காந்துருக்காரு. அதனால் வந்து நல்லா கூர்ந்து கவனிக்கிறாரு. உருவம்லாம் எதுவும் தெரியலங்க. அப்படியே கருப்பான புகை மட்டும்தான் சிக்கன் வச்சிருக்கிற இடத்துல அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருக்குங்க. இவரு சரி என்ன ஒரு நம்மளுக்கு தான் இப்படி தோணுதா அப்படின்னு நினச்சிட்டு கிட்டக்க நெருங்க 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 அந்த உருவம் அப்படியே மறைஞ்சு போகிற மாதிரி இருக்குங்க. மறைஞ்சு போகுது. சரி நம்மளுக்கு தான் இப்படி தோணி இருக்குங்கிற மாதிரி அந்த சிக்கனை போயிட்டு பார்க்குறாருங்க. ஒரு பீஸ் கூட இல்லைங்க. ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சும்மா ஒரு 2 பீஸ் தான் எடுத்து சாப்பிட்ருப்பாரு. மற்றது அப்படி அந்த ஃபோன் பேசுகிறதுனால அப்படியே அதை மறந்துட்டார். எப்பொழுதுமே அப்படி தான் பேசிட்டு லாஸ்ட்டாக நடந்து போகும்போது அதை சாப்பிட்டுக்கிட்டே போவாராங்க. அந்த மாதிரி தான் எப்பொழுதுமே பண்ணுவார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸு கூட இல்லைங்க. வெறும் அந்த வாங்கிட்டு வந்த பார்சல் கவர் தாங்க இருக்குது. இவருக்கு பேர் அதிர்ச்சி, என்னடா அது, நம்ம என்றைக்குமே இல்லாமல் இந்த மாதிரி ஏதோ ஒரு உருவம் மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுக்கிட்டே அவங்க தங்கியிருக்கிற அந்த ரூமுக்கு போகிறாருங்க. கூட வந்த பசங்கள்கிட்ட எதுவுமே அவரும் எதுவும் சொல்லிக்கலங்க. எல்லாருமே அன்றைக்கி நைட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. இவருக்கு சுத்தமாக தூக்கமே இல்லைங்க. எப்பொழுதுமே ஒரு சரக்கு சாப்பிட்டா நல்லா நிம்மதியாக தூங்கிடுவாராம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே நள்ளிரவில் அவருக்கு முழிப்பு வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு துளி தூக்கம் இல்லைங்க. இங்கே பரண்டு பார்க்குறாரு, அங்கே பரண்டு படுக்கிறாரு. சுத்தமாக அவருக்கு தூக்கமே இல்லைங்க. ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு. ஆகா நாளைக்கு நம்ம வேலைக்கு போகணுமே, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி கண்ணை மூடிட்டு பார்க்குறா, சுத்தமாக தூக்கம் இல்லைங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆனோன்னா மெல்ல மெல்ல அப்படியே தூங்குறாரு. தூங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு கனவு வந்திருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகம் தெரியாத ஆள் யாரோ ஒருவர் வந்து அவரை வந்து பயங்கரமாக துரத்திக்கிட்டு ஓடியாடுறாருங்க. துரத்திக்கிட்டு வந்து அவரை கைகாலை கட்டி கிணத்துக்குள்ளே தூக்கி போடுற மாதிரியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பயங்கரமான கனவாக வருது. இவருக்கு வந்து டக்குன்னு முழிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தூக்கமே இல்லை, விடிய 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 முழிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அந்த கனவு வந்த பிறகு இவருக்கே ஒரு மாதிரி இருந்திருக்குங்க உடம்புலாம், என்னடா அது இப்படிலாம் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக முழிச்சிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அப்படியே கொஞ்சமாக தூங்கியிருக்கிறாங்க. காலையில் நல்லாவே விடிஞ்சிருச்சு. எல்லாருமே அவங்க கூட வந்த பசங்க எல்லாருமே எல்லாம் வேலைக்கு கிளம்புறாங்க. இவரு தூங்கிட்டு தாங்க இருக்கிறாரு. கூட இருக்கிற பையன் வந்து என்னண்ணா இது மாதிரி வேலைக்கு போகலையா என்னன்னா, இல்லை எனக்கு உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால் நான் நாளைக்கு வந்துடுறேன் ங்கிற மாதிரி இவரும் சொல்லிட்டு படுத்துட்டாருங்க. இவரால் ஏந்திரிக்க முடியல. இவரோட உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குன்னா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 மூட்டையை தூக்கி வச்ச மாதிரி இருக்குங்க அவரோட உடம்பு. அந்த மாதிரி அவரால் ஏந்திரிக்க முடியல. உடம்புலாம் சரியான வலி வலிக்குது. என்னடா பண்ணுறது, என்னடா இப்படி வலிக்குது. அதுக்கப்புறம் ஒரு 8-9 மணி போல் ஏந்திரிச்சு பார்க்குறாரு. உடம்புலாம் பயங்கர சோர்வாக தாங்க இருக்குது, தெளிவாகவே இல்லைங்க. அப்படியே பயங்கரமாக சோர்வாக இருக்குது. கைகாலெல்லாம் சரியான வலி, பயங்கரமாக வலியாக இருக்குது. அப்படியே இருந்துகிட்ருக்காரு. போயிட்டு குளிச்சு போய் கடையில் போயிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ரூமுக்கு வந்திருக்காருங்க. ரூமுக்கு வந்துட்டு சரி நம்ம படுப்போம், இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதான் படுத்துருக்கிறாருங்க. படுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடம்பு வலிங்கிறனால நல்லா பயங்கரமாக தூங்கிட்டு இருக்காருங்க. தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ பட்டார் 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 பட்டான்ட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி இருக்குங்க. டக்குன்னு ஒரு கண்ணை அரை தூக்கத்துலேயே அப்படியே முழிச்சு பார்க்குறாருங்க. அந்த சவுண்ட் அப்படியே கம்மியாயிடுச்சுங்க. அவர் மனசில் அப்படியே நினச்சிட்டாருங்க, யாரோ வந்து வெளியிலேருந்து கூப்பிட்றாங்க, நம்ம தூங்குறதுனால போயிட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பக்கமாக படுத்துருக்கிறாரு, இந்த பக்கம் நம்ம பிறண்டு படுப்போம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிறண்டு படுக்கிறாருங்க. பிறண்டு பார்த்தோன்னே அங்கே என்ன ஒரு சம்பவத்தை பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் படுத்து வந்த அந்த வீட்டுக்குள்ளே ஒரு உருவம் அப்படியே அந்த ஒரு மூலையில் அப்படியே உட்காந்துருக்குங்க. இவருக்கு அப்படியே இப்படி வந்து உட்காந்துருக்கு, என்னடா அதுன்ட்டு டக்குன்னு கண்ணை நல்லா தொடச்சிட்டு முழிச்சு பார்க்குறாரு. அந்த உருவத்தை காணுங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது, யாரோ இங்கே அந்த மூளை பக்கம் வந்து யாரோ உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, யாருன்னே தெரியலையே, என்னவா இருக்கும், நம்மளுக்கா அப்படி தோணுதான்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுக்கிட்டே அப்படியே படுத்துருக்கிறாருங்க. அவர் கொஞ்சம் நேரம் கழிச்சு இவருக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு விடாத மாதிரி அவருக்கு வந்து ஃபீல் ஆகுதுங்க. மூச்சே விட முடியல, ரொம்ப சிரமப்படுறாரு. ஒரு மாதிரி கண்ணை முழிச்சு தூக்கத்திலேயே அப்படியே முழிச்சு பார்க்குறாரு. அவர் மேலே ஒரு உருவம் வந்து உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குங்க. இவருக்கு வந்து அந்த உட்காந்துருக்கறனால அவரால் மூச்சே விட முடியல. கைகளை அசைச்சு பார்க்குறாரு, அசைக்க முடியல. கையை இப்படி இப்படி அந்த உருவத்துக்கிட்ட கொண்டு போகிறாரு. அந்த உருவத்தை தாண்டி தாங்க கையை போகுது. ஆனால் உருவத்து மேலே கையை படவே இல்லைங்க. அவர் மனசுலேயே நினச்சிக்கிட்டாரு, என்னடா இது நம்மளுக்கு இப்படிலாம் ஆகுது, என்ன மேலே யார் உட்காந்துருக்கான்னு சொல்லி மல்லு கட்டி டக்குன்னு ஏந்திரிச்சோன்னா ஒரே அவரை வந்து ஏதோ விட்டுட்டு பறந்து போன மாதிரி இருந்திருக்குங்க அவருக்கு. ஏந்திரிச்சு உட்காந்துட்டாருங்க. இது என்னடா இப்படிலாம் நம்மளுக்கு தோணுது, நேற்றுலேருந்து இந்த மாதிரியே நம்மளுக்கு ஆயிட்டிருக்கு, என்னன்னு ஒன்றும் புரியலையே, உடம்பும் நம்மளுக்கு ஒன்றும் சரியில்லையேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நாம் இங்கே படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏந்திரிச்சு நேராக போயிட்டு அந்த கடையில் போயிட்டு உட்காந்து டீலாம் சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே சாயந்தரம் ஆகிடுச்சு. வேலைக்கு போன நண்பர்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் காட்டிக்கல. ஏன்னா வந்து கிண்டல் பண்ணுவாங்க போவாங்க. அதனால் இவர் எதுவும் அந்த அளவுக்குலாம் எதுவும் நேற்று நடந்தது, அவர் இன்றைக்கி பகலில் படுத்திருக்க மாதிரி நடந்தது, அவங்கள்ட்ட எதுவுமே காட்டிக்கல. அப்படியே நார்மலாக இருக்குது. அவங்க வந்தோடனே இவரும் போயிட்டு ஒன்றா இருந்து பேசிக்கிட்டு அப்படியே வர்றாங்க. ஆனால் வந்து இவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு டயர்டு ஒரு மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் வந்து போகவே இல்லைங்க. அப்படியே தான் ஒரு மாதிரியாகவே இருக்குது. அவரால் சோர்வாகவே இருக்குது அப்படியே உடம்பு. அன்றைக்கி நைட்டும் எல்லாருமே எப்பொழுதும் மாதிரி சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க. இவருக்கு வந்து உடம்பு சோர்வாக இருந்தாலுமே தூக்கம் இல்லாமல் போகுதுங்க. தூக்கமே ஒரு பொட்டு தூக்கம் இல்லை. சிந்தனை வந்து எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடாது, அங்கே போகணும், இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு போகணுமா, இல்லை நம்ம சூசைட் பண்ணிக்கலாமா, அந்த மாதிரிலாம் அவருக்கு வந்து மைண்டு வந்து தோண ஆரம்பிக்குதுங்க. சுத்தமாக அவருக்கு தூக்கம் இல்லாமல் ஆயிட்டுருக்குங்க. நள்ளிரவு ஆன பிறகு தாங்க 2-3 மணிக்கு அப்புறம் தாங்க அவருக்கு தூக்கம் வருது. தூங்கினாலுமே அந்த 2-3 மணிக்கு மேலே தூங்கினாலுமே பயங்கரமான கனவாக இருக்குங்க. ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது அந்த கனவு. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியெல்லாம் பயங்கரமான ஒரு கனவு வந்தது கிடையாது. அன்னைக்கு இரவுலேருந்து இந்த மாதிரி பயங்கரமான ஒரு கனவாக வந்துகிட்டு இருக்குங்க. யாரோ வந்து அவரை துரத்திக்கிட்டு வர்ற மாதிரியும், ஒரு கைகாலெலாம் கட்டி இழுத்துக்கிட்டு போகிற மாதிரியும், அப்புறம் மலையிலேருந்து தள்ளி விடுற மாதிரி, இந்த மாதிரிலாம் பயங்கரமான கனவாக இருக்குது. கனவுலேயே அந்த முகத்தை பார்க்குறாருங்க. முகத்தை பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முகம்லாம் ஒரு மாதிரி கீறி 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 ஒரு மாதிரி அப்படியே ரத்தம் அப்படியே ஒரு மாதிரி வந்துக்கிட்டே இருக்குங்க. அவருக்கு அந்த மாதிரி அந்த கனவுல அவர் தெரியுதுங்க. இந்த மாதிரியே இருக்குங்க. டக்குன்னு இவர் முழிச்சிடுறதுங்க. இந்த மாதிரியே வந்து விடிய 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 கண்ணு முழிச்சுக்கிட்டே தூங்குறதே கிடையாது. இப்படியே இருந்தோன்னே உடம்பு ரொம்ப சோர்வாகிடுச்சுங்க. என்னடா பண்ணுறது, என்னடா இப்படி ரொம்ப சோர்வாக இருக்குது, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கிய நாளும் அவர் வேலைக்கு போகலாங்க. பசங்க அவங்க கூட வந்த பசங்களாம் கேட்குறாங்க, என்னென்னா இன்றைக்கும் வேலைக்கு வரலையா போகலையான்னா, இல்லை வரல, உடம்பு ஒன்றும் சரியில்லைன்னொன்னே 2-3 நாள் இதே மாதிரி தாங்க நடக்குது கண்டினியூவாக. 2-3 நாள் இப்படியே நடந்தோன்னே, சரி நான் வந்து ஊருக்கு போகிறேன், இங்கே இருந்தால் எனக்கு சரி வரல, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரத்துலேருந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு அவங்க ஊருக்கு வர்றாருங்க. ஊருக்கு வந்த பிறகு நீங்களாம் நினைக்கலாம், சரி ஊருக்கு வந்த பிறகு ஒரு சாமியாரை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு முடிகீரோ ஒரு பூஜையை பண்ணி இதை சரியும் பண்ணியிருப்பாங்க அங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அதாங்க இல்லை, ஒரு நேராக வீட்டுக்கு போயிட்டு வீட்லேயும் இந்த மாதிரி நடந்ததை எதுவுமே சொல்லலைங்க. எப்பொழுதுமே அவர் வெளியூர்லேருந்து வந்தால் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறதுனால அன்றைக்கி காலையிலே வந்து நல்லா குளிச்சுட்டு தூங்குவாருங்க. அதே மாதிரி தான் அன்னைக்கு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறாருங்க. படுத்தவர் தாங்க ஏந்திரிக்கவே இல்லை. இரவு 6 மணி 7 மணிக்கு எழுந்திரிக்கிறாரு. பார்க்குறாரு, என்ன இவ்வளோ நேரமாக நம்ம தூங்குறோம் போகிறோம். அவங்க அம்மா என்ன கேட்குறாங்க, என்னடா இவ்வளோ நேரம் தூங்குற, எப்பொழுது மாதிரி வந்தால் நான் கொஞ்சம் நேரம் 2 மணி நேரம் தூங்குவேன், என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கேன்னு அவங்க அம்மா கேட்டோன்னா, இல்லை நான் பஸ்ஸில் வந்த டயர்டாக இருக்கும், அதனால தான் இவ்வளோ நேரம் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்காருங்க. ஆனால் இதுக்கப்புறம் தாங்க அவருக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி நைட்டும் அவருக்கு தூக்கம் வரலைங்க. சிந்தனைகள்லாம் எங்கெங்கேயோ போகுதுங்க. அதாவது வந்து அவருக்கு வந்து சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு சிந்தனைகள்லாம் மாறிக்கிட்டு இருக்குங்க. பயங்கரமாக ஏதாவது யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கிறது போகிறது அந்த மாதிரி. என்ன நைட்டு ஃபுல்லாக தூங்குறது கிடையாது, பகலில் ஃபுல்லாகவே தூங்குறது. இந்த மாதிரியே கொஞ்ச நாள் ஓடிட்டு இருக்குங்க. கொஞ்ச நாள்னா காங்கேயத்துலேருந்து வந்த பிறகு கிட்டத்தட்ட 2 வருஷம் வெளியிலேயே போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து சரி ஒரு மாதிரி ஆயிருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 வருஷம் காலமும் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விடியற் காலையிலேயே எழுந்திரிச்சு அவங்க கிராமத்து பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்தாங்கரைக்கு அவுட் சைடு போவாங்களாங்க. அவுட் சைடு போயிட்டு மறுபடியும் வீட்டில் வந்து படுத்துறதுங்க. அவங்க கூட போன பசங்களும் அவங்க தெரு பசங்களும் யாருமே அவரை 2 வருஷமாக பார்க்குறதே இல்லைங்க. அவங்க வீட்டில் போய் பார்த்தா அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாருங்க. என்ன ஏதுன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த டைமில் என்னடமோ தோண ஆரம்பிச்சிருக்குங்க. இப்படியாவே ஒரு 2 வருஷம் இப்படியே போயிட்டுருக்கனால அவங்க அம்மாலாம் கேட்குறாங்க, என்ன இந்த மாதிரி நீ ஊர்லேருந்து வந்து வந்து இப்போ 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஒரு நாள் கூட இன்னும் வேலைக்கு போகாமல் இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கியே, என்ன ஆச்சு உனக்கு, என்ன நடந்தது, என்ன ஏதுன்னு கேட்டோன்னு எதுவுமே சொல்லுங்க. இடையிலையும் இடையிலையும் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை 3 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க அம்மாலாம் கேட்டிருக்காங்க, வீட்டில் உள்ளவங்க கேட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து இவர் வந்து எதுவுமே சொல்லலைங்க. அவங்க அம்மா இதுக்கப்புறம் இவன் வந்து ஒரு மாதிரி பகல் ஃபுல்லாக தூங்கிக்கிட்டே இருக்கான், நைட்டு ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, அவர் எதுவும் சொல்லாமையே இவங்களாவே ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடியும் ஒரு 2-3 கோயிலெலாம் போயிட்டு முடியெல்லாம் போட்டுட்டு வந்திருக்காங்க. ஒன்றும் சரியாகல, அதே மாதிரி தாங்க இருந்துகிட்ருக்காரு. அப்புறம் பக்கத்து பக்கத்தில் உள்ளவங்களாம் இந்த மாதிரினோடனே சரி நான் ஒரு இடம் சொல்கிறேன், அந்த இடத்துல போயிட்டு பாருங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல போயிட்டு ஒரு அழைச்சிட்டு போயிட்டு உட்கார வச்சு பார்த்தோன்னே அந்த பூசாரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சில பூஜையெல்லாம் செஞ்சு குமார்கிட்டயே கேட்குறாருங்க, தம்பி உங்க வந்து என்ன நடந்தது சொல்லுன்னொன்னு வாயை திறக்க மாட்டுறாருங்க. அதை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டுறாருங்க. ஒன்றும் நடக்கலை ஒன்றும் ஆகலைங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்காருங்க. பூசாரியும் எவ்வளவோ புரியாத பண்ணி கேட்டாலுமே சொல்ல மாட்டுறாருங்க. சரி ஒரு கட்டத்தில் பூசாரி பூஜையெல்லாம் போட்டு ஒரு மாதிரி தியானம் மாதிரி பண்ணி உட்காந்துருக்காருங்க. டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு. அவங்க அம்மா கிட்ட கூப்பிட்டு, உன் பையனுக்கு வந்து பிரச்சனை இருக்குது, என்னன்னா கழிப்பு கழிச்சதை உன் பையன் மிதிச்சிருக்காரு, அதனால தான் இந்த மாதிரிலாம் 2 வருஷ காலமாக அவர் போட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்டையும் சொல்லலை, வெளியிலையும் சொல்லலை. இன்ன வரைக்குமே ஏன் வெளியில் சொல்ல மாட்டாருன்னா, அந்த கழிப்பு கழிக்கும் போது அந்த ஆத்மா வந்து அவர் உடம்புல இருந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து வெளியில் வந்து அந்த விஷயத்தை சொல்ல விடாமல் அவரை வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் சொல்கிறதில்ல, ஃபுல்லாக தூங்கிக்கிட்டே இருக்காரு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பூஜை மாதிரி செஞ்சு நம்ம சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வாரம் கழித்து வாங்க, பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனை உயிருக்கெல்லாம் ஆபத்து கிடையாது, ஒரு வாரம் கழித்து வாங்க, நம்ம அதை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த ஒரு வாரமும் ஒரு மாதிரியாக தான் அப்படியே தான் உட்காந்துருக்கிறாரு, தூங்குறாரு, எந்திரிக்கிறாரு. 2 வருஷமாக என்ன பண்ணுறாரோ அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த வாரம் போகிறாங்க. ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணி குமாரையும் அழைச்சிக்கிட்டு ஒரு முக்குட்டான பகுதியில் போயிட்டு குமாரையும் அழைச்சிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்க அந்த பூசாரி எல்லாருமே போகிறாங்க. நள்ளிரவில் தான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. போயிட்டு அந்த ஒரு முக்குடான பகுதியில் போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணி இவருக்கும் பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பூஜை பொருள்லாம் அங்கேயே வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்திருக்கிறாங்க. பூசாரி வீட்டில் போயிட்டு அங்கே ஒரு பூஜை மாதிரி போட்டு அவங்க அம்மாவிட்ட சரி பண்ணியாச்சு, அந்த கழிப்பு கழிச்சதை நம்மளும் அதே மாதிரி கழிப்பு கழித்து விட்டாச்சு, அதனால் பயப்பட வேண்டியதில்லை, உங்கள் பையன் இனிமேல் வந்து சரியாயிடுவாப்புல, எப்பொழுது மாதிரி வேலைக்கு போவார், நல்லபடியாக இருப்பார் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த இது எப்படிங்க கழிப்பு கழிச்சதெல்லாம் எப்படி என்ன அவங்க அம்மா கேட்குறாங்க, எப்படி போய் மிதிச்சான் என்னான்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை உங்கள் பையன் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போன இடத்துல ஏதோ ஒதுக்குப்புறமான இடத்துக்கு போயிருக்காரு, அங்கே தான் அந்த ஆத்மாவை கழுப்பு கழிச்சு விட்டுருக்காங்க. ஒரு சில பொருள் மேலே இவர் போயிட்டு காலை வச்ச அடுத்த நிமிஷத்துலேருந்தே இவரை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்திருக்கு. இவருக்கு தெரியல. ஒரு சில விஷயங்கள் இவருக்கு தெரிஞ்சாலுமே அதை வந்து வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல விடாமல் தடுத்துக்கிட்டு இருந்திருக்கு அந்த ஆத்மா. நல்ல வேளை இவ்வளோ நாள் கழித்து நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்க, இதை கவனிக்காமல் விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் கொஞ்சம் உயிருக்கு ஆபத்தாயிருக்கும். நல்லவேளை இப்பயே நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பி விட்ருக்காருங்க. குமார்கிட்டையும் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியே தெருவெல்லாம் போகும் பொழுது, வேலைக்கு போனாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி, ஒதுக்குமுறமான பகுதிக்கெல்லாம் போகும் பொழுது கொஞ்சம் பார்த்து நிதானமாக போங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தில் இருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கலாம். நீங்கள் கவனிக்காமல் அதை பெருசாக எடுத்துக்காமல் நீங்கள் இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஆகும்ங்கிற மாதிரி குமார்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காருங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அந்த பூசாரியை பார்த்துட்டு வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் எப்பொழுது மாதிரி வெளியில் போகிறது வர்றது, அதாவது வந்து அதுக்கப்புறம் தான் உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்திருக்கு, நல்லபடியாக இருந்திருக்கு. எப்பொழுது மாதிரி வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எதுவும் நடந்ததில்லை. அவர் சொன்னதுலேருந்து நான் வந்து ஏதாவது இது மாதிரி ஒதுக்குப்புறமான இடத்துக்கு போனான்னா பார்த்து நிதானமாக தான் இன்னமும் நான் போயிட்டுருக்கேன். ஏன்னா அந்த சம்பவம் வந்து எனக்கு வந்து அப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. நைட்டில் எனக்கு தூங்க முடியாது, பயங்கரமான கனவாக இருக்கும் எனக்கு. அதாவது வந்து ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு கனவாக தான் இருக்கும். எனக்கு சிந்தனையும் வெவ்வேறு சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்போ. அதனாலேயே நான் இப்போல்லாம் வந்து பார்த்து நிதானமாக தான் போயிட்டுருக்கேன்ங்கிற மாதிரி நம்மள்கிட்ட சொல்லி முடிச்சாருங்க. அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கலாங்க. இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுபோல் இன்னொரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ். நன்றி உறவுகளே.